இன்றைக்கி வந்து நாங்கள் ரித்திக் விட்ட நிற்கிறோம், அக்கா விட்ட நிற்கிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்கா விட்ட வந்தாங்க. வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் முதல்ல சமைச்சு சாப்பிட்டுட்டு மிச்சம் கூட பார்ப்போம். என்ன செய்யறது, நான் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் நண்டு குழம்பு வச்சு இந்த ஒரு கரண்டி வந்து சம்பளம் போடப்படும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் நண்டை க்ளீன் பண்ணுவோம். இதுலேயே வச்சு உள்ளுக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து நண்டை போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் பால் விடுவோம். புழுங்கல் அரிசி சோறு வந்து காய்ச்சிருக்கிறேன். கேரட் சம்பல், நண்டு சொதி, இல்லை நண்டு குழம்பு. அந்நியன் படத்துல வந்த விக்ரம் மாதிரி இல்லையா? மண்பானையில வந்து குல்ஃபி வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் ஸ்பெஷல். ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog.
ஆ
இன்னைக்கு எங்க சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, அதுக்கு முதல்ல இன்றைக்கு நாங்கள் எங்க நிற்கிறோம் அஸ்மி?
வேணாமா?
பெரிய மாவட்டம். பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து நாங்கள் ரித்திக் விட்ட நிற்கிறோம், அக்கா விட்ட நிற்கிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்கா விட்ட வந்தாங்க. வந்த உடனே என்ன அக்காமே வந்து அவங்க மாமி வீட்டை போயிட்டு நிறைய நாட்களுக்கு ஒரு 2-3 நாட்களுக்கு தான் எங்கள் வீட்டையும் வந்தா. அப்போ வீடெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. எல்லாம் வந்து நாங்கள் கிச்சனெல்லாம் இப்போ வந்து ஒதுக்கையில் ஒன்றுமே செய்யல, அப்படியே விட்டுட்டு போனபடியே இருக்குது. இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் முதல்ல சமைச்சு சாப்பிட்டுட்டு மிச்சம் கூட பார்ப்போம். அதனால சும்மா நார்மலாக எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இப்போ வந்து நாங்கள் வந்து சமைக்க போகிறோம். என்ன அஸ்மி, என்ன சமைக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்க, என்ன சமைக்க போகிறோம்?
பிரியாணி, மட்டன் பிரியாணி சமைக்க போறார்.
மட்டன் பிரியாணி. எங்கே இருக்கு மட்டன் பிரியாணி சமைக்கிறதுக்கு? மட்டன் என்ன?
மட்டன் பிரியாணி,
மட்டன் ஆடு, ஆடை தான் மட்டன் சொல்றது.
மட்டன் பிரியாணி.
சரியா? இப்ப நாங்க பிரியாணி சமைக்கிறோம், சாதாரணமா சோறுங்காச்சி மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நண்டு வாங்கிட்டு வந்திருக்கு. நண்டுல வந்து குழம்பு வைப்பேன். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா ஒண்ணுமே செய்யல கட்டம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வீட்டை வந்து தொடர்ச்சியா 2-3 நாள் கத்தரிக்காய் கேரட் காய்ச்சினபடியா நீங்களும் கொமெண்ட்ஸ்ல போட்டீங்க, உங்களுக்கு இதை விட்டா ஒரு கதையே தெரியாது. ஆனா இங்க வந்து பெண்ண நிலைமையை பாத்தீங்கன்னு சொன்னா
அம்மா, அம்மாச்சி, எத்தனை நேரம் கல்பனா டீச்சர் பொடி குரல் வச்சிருப்பா, புடி குரல் வச்சிருப்பாய்.
என்னது என்னது?
குடி வீடு குடிபூரல், வீடு குடிபூரல்,
வீடு புரி புரல், வீடு புரி குடல்,
குடிபூரல் இல்ல வீடு குடிபூரல், குடிபூரல், குடி குடி குடிபூதல்,
குடி குடி குடி, வீடு குடி பூதல், வீடு குடி பூதல்.
புகுதல். சரியா?
என்னதான்?
சரி, அதெல்லாம் பார்த்துட்டேன். இப்போ நான் சொல்ல வந்ததை சொல்ல விடுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க ரெண்டு மூணு பேர் என்னன்னு சொன்னால் கத்திரிக்காய் கரெக்டாக இந்த உங்களுக்கு வர காய் தெரியாது. ஆனால் வந்து இங்கே வந்து என்ன நிலைமையை பாருங்க, வந்து வாங்கி கொண்டு வந்து தந்திருக்கா. விறக்கறி வந்து கேரட் தான் நண்டு வாங்கி கொண்டு வந்துருக்கணும். இங்கே வந்து வெங்காயம் தக்காளி பழம் வந்து மற்ற வந்து கேரட் தான் வாங்கி கொண்டு வந்துருக்கணும். இந்த ஒரு கேரட்டை வச்சு என்ன செய்யறது, நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் நண்டு குழம்பு வச்சு இந்த ஒரு கேரட்டில் வந்து சம்பளம் போடப்படும். வேற ஒன்றுமே செய்யல. அவர் ஒரு மிரக்கறியும் அங்கே வாங்கல. வந்தோடனே டக்காண்டு வந்த கையோடய டக்காண்டு போய் இதை முன்னுக்கு போய் டக்குன்னு வாங்கிட்டு வந்திருக்குன்னா, அதனால கேரட் சம்பளம் நண்டு குழம்பையும் வச்சு முதல்ல சாப்பிட்டுட்டு இனி நைட் சாப்பாடு அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக உங்களுக்கு நான் வந்து வேற வேற கறிகள் வச்சு தாரேன். ஓகே வாங்க, இப்போ என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் வெங்காயம் பச்சை மிளகா உள்ளி எல்லாம் நான் வந்து உரிச்சு வச்சிருக்கேன். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் நண்டை வந்து நான் துப்புராக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் நண்டை க்ளீன் பண்ணுவோம். இதுலேயே வச்சு உள்ளுக்கு அம்மாங்கா தேங்காய் தண்ணி விட்டாரா?
அம்மா குட்டி குட்டி வெங்காயம் உங்களை காணல.
ஓகே இருக்குது. ஆனால் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இதை சூப்பராக ஆக்கிட்டு கறியை வச்சு வடிக்குவோம். ரைஸ் குக்கரில் வந்து சோறு அவிச்ச சோறு வந்து காய்ச்சாச்சுனாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டை வந்து நாங்கள் கழுவிட்டு வந்துட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மழை நண்டு வெங்காயங்களை வெட்டுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ரெடியாக இருக்குது. நண்டு அஸ்விக்கும் ரித்திக்கும் பொடிக்கு மற்ற வந்து உங்களுக்கு குழம்புக்கு. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி எடுத்து வச்சிருக்கேன். உள்ளியும் சீரகம் போட்டு இடிக்க போகிறோம். சின்ன சீரகம் போட்டு இடிச்சு போட்டு இதுக்கு போடணும் நண்டுக்கு. ஓகே, உள்ளி இடிச்சிருக்கோம். அதோட சின்ன சீரகம் போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, செட் வாங்கியிருக்கு நம்ம அக்காக்கள் நல்லா இருக்குது சரிங்களா? எல்லாம் போட்டு உப்பு தூள் சீரகம் மிளகு எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். அதோட இது இப்படி தேவையானு சொன்னால் இப்படி சுற்றி சுற்றி எடுக்கலாம். என்னன்னு பார்த்து சுற்றி சுற்றி எடுக்கலாம். நல்லா இருக்குது. ஓகே, இப்போ எங்களுக்கு தேவை சின்ன சீரகம். இந்த இதை எடுத்து இப்படி இப்படி என்றால் பெருசாக இருக்குது, அதே மட்டும் சின்னனாக இருக்குது. இது வந்து அப்படியே கொஞ்சமாக கொட்டலாம். ஓகே, இதில் வந்து சின்ன சீரகம் கொஞ்சம் போட்டு இடிப்போம் நாங்கள்.
ஓகே, வாங்க. சட்டி அடுப்பில் வச்சுட்டு சட்டி நல்லா சூடாகட்டும். இது எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொதிக்கட்டும். வந்து நாங்கள் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம். அதுக்கு சேர்த்து அதோட மிளகாய், அதோட வந்து சீரகம், பெரிய சீரகம், அதோட வந்து வெந்தயம், இந்த பறிக்கு வெந்தயம், கருவேப்பிலை, அதே போல் நான் தாளிச்சு விடுவோம். கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். ஓகே, இது வதங்குது. இதோட சேர்த்து என்ன செய்யறோம், கொஞ்சமாக இதில் இடித்து வச்சிருக்கிற ஒரு சொத்து போட போகிறோம். அப்புறம் கறி குழம்பு கொதிச்சோன்னா கொஞ்சம் போடுவோம். சீரகம், உள்ளியை வந்து இப்பயே போட்டுட்டு கொஞ்சமாக இதை தாளிச்சு விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நண்டை போடுறேன். நண்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். உப்பு போட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் தூள் போடுவோம். தூள் போட்டு பால் விடுவோம்.
ஓகே, இதோட சேர்த்து கொஞ்சமாக புளி விடுவோம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ஓகே, அங்கால குழம்பு கொதிக்க இங்கால வந்தாங்க கேரட்டை வந்து சீவுவோம். கேரட் சம்பலுக்கு. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதுக்கு புளி விடுவோம். கரைச்சி வச்சிருக்க புளியையும் விட்டு கொதிக்க விடுவோம் நல்லா. ஓகே, ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட் வந்து நாங்கள் வந்து சீவி வச்சாச்சு. இங்கே வந்து வெங்காயம் பச்சை மிளகா வந்து போடுவோம். இதோட வந்து தூள் உப்பு போடுவோம்.
உங்களுக்கு ஒரு கவலை தீர்த்து விடுங்களே.
கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் போடுவோம். ஓகே, போட்டுட்டு தேசி புளி விடுவோங்க. ஓகே ஓகே, தேசி புளியை வந்து நாங்கள் புளிஞ்சு விடுவோம்.
கத்திட்டு.
இதை வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இப்போ வந்து கேரட் சம்பல் ரெடி ஆகிடுச்சு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா குழம்பு வந்து கொதிச்சு வத்தி வந்துருக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம் இந்த கட்டத்தில் சொன்னால் நாங்கள் இடிச்சு வச்சிருக்க உள்ளியையும் சீரகமும் போடுவோம். ஓகே, போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
ஓகே, இது ஒரு நான் 2 நிமிஷத்தால் இறக்குவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து மேலே கருவேப்பிலையை போட்டுட்டு இறக்குவோம். ஓகே, இப்போ வந்து நண்டு குழம்பு ரெடி ஆகிட்டு அடுத்து வந்து நண்டு சொதியை வந்து நாங்கள் வைப்போம். ஓகே, இப்போ நண்டு சொதியை வைப்போம். அதுக்கு வந்து நான் சட்டி வச்சிருக்கேன். இருக்கிறது என்னவோ 3 பேர் தான். நான் அவள் வச்சிருக்க சட்டியெல்லாம் ஒரு 10 பேருக்கு சொதி வைக்கக்கூடிய சட்டி தான் வச்சிருக்கா அக்கா. ஓகே, சட்டி நல்லா சூடாகட்டும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக வந்து நண்டு குழம்பு வந்து ரெடி ஆகிருக்கு. பார்த்தீங்களா அப்படி இருக்கண்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி வந்து நல்லா சூடாகிருக்கு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றுவோம் கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு. ஓகே, இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இப்போ வந்து நான் இதில் வெந்தயம் சீரகம் எல்லாம் போட்டுக்கணும். வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை போடுறேன். போட்டு நல்லா தாளிச்சுடுவேன். ஓகே, பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து இதில் நண்டை போடுறேன். இதோடைய வந்து இந்த சீரகம் மிளகா போடுவேன். போட்டு நல்லா தாளிப்போம். அப்படி. ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு
நல்லா வாசம் வந்து அடிக்குது மம்மி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பால் விடுவேன்.
பால் விட்டு என்ன செய்யறோம்? தூள் போட போறோம்.
ஓகே,
இப்போ பால் விட்டு தூள் போட போறோம்.
பால் போட்டு மஞ்சள் தூள் போடுவோம்.
தூள் மஞ்சள் தூள் போட்டு தானே கறி வைக்கிறது. சொதி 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 நண்டு சொதி.
ஓகே, நண்டு சொதி.
எனக்கு அம்மா சொதியா தர மாட்டா. பால் சரி ரெடி ஆயிடுச்சா?
ஓகே, இப்படியே வந்து பார்த்தீங்க. ஓ, சொதி வந்து இப்போ வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க அஸ்மி?
என்ன
இதில் வந்து உங்களோட சொதிக்கு தக்காளி பழம் போடுவோம்.
மூணு சொதிக்கா?
உங்களோட சொதிக்கு தக்காளி பழம் போட்டு ஒரு தக்காளி பழம் ஏற்கனவே புளிக்கும், ஒரு கொஞ்சமாக வந்து இதுக்கு புளி விடுவோம்.
ஐயோ வேணாம் புளி, நான் குடிக்க மாட்டேன் புளி.
ஏன்? ஓகே, ஒரு கொஞ்சம் புளி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
கிண்டுவா.
இது நல்லா கொதிக்கட்டும். ஓகே,
அப்புறம் ரித்திக்கு
உங்களுக்கு தெரியுமா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நல்லா வந்து ரெண்டாவது பாலில் நண்டு வந்து அவிஞ்சு நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் முதலாவது பால் விட போகிறோம்.
முதலாவது பால்
முதலாவது பால் விட்டு ஒரு கொதி கொதிக்கட்டும், இறக்குவோம் சொதி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நண்டு சொதி வந்து நல்லா முதல் பால் மட்டும் நல்லா கொதிச்சு வந்து சூப்பராக வந்து ரெடியாக இருக்கு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணோம். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு ரெடி ஆகிட்டு வாங்க பார்ப்போம் என்ன சாப்பாடுன்னு சொல்லி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் புழுங்கல் அரிசி சோறு வந்து காய்ச்சிருக்கிறேன். அம்மா வந்து காய்ச்சினோம். இது வந்து ரைஸ் குக்கரில். ஓகே, அப்படி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட் சம்பல், இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு சொதி, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நண்டு குழம்பு. ஓகே ஓகே, இப்போ வந்து சாப்பாடு சூப்பராக ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து சாப்பிடுவோம்.
எல்லாத்தையும் சாப்பிட போடுங்க எனக்கு.
சரியான பசி வந்து இப்போ வந்து நாங்கள் சாப்பிடுவோம்.
எனக்கு போடுங்க.
ஓகே, வாங்க போட்டு சாப்பிடுவோம். ஓகே, குத்தரிசி புழுங்கல் அரிசி சோறு. ஓகே, கேரட் சம்பல் சொதி விடட்டா உங்களுக்கு? எனக்கு வந்து நண்டு சொதி கொஞ்சமாக விட்றேன்னு என்னென்னு சொன்னால் குழம்பு தான் எனக்கு விருப்பம். உங்களுக்கு வேணாமே? ஓகே, இது வந்து நண்டு குழம்பு. குழம்பு என்ன விடுறது இந்த கரண்டியால், அதனால் நாங்கள் இந்த கரண்டியை எடுத்துட்டு நல்ல குழம்பு வந்து வாசம் அடிக்குது. என்னென்னு சொன்னால் உள்ளி மற்ற வந்து சீரகம் சின்ன சீரகம் எல்லாம் முடிச்சு போட நல்ல வாசமாக இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே, இப்போ வந்து சாப்பிட போகிறோம். அஸ்மியை பார்த்தீங்களா எப்படி சாப்பிட்றான்னு சொல்லி? அன்னியன் படத்தில் வந்த விக்ரம் மாதிரி இல்லையா?
அம்மா, நான் என்னதுக்கு
அப்படிதான் இருக்கு உங்களை பார்க்க. அன்னியன் படத்தில் வருவான் விக்ரம், அன்னியன் தெரியுமா?
ஒரு நீங்கள் தானே
நான் இல்லை, நீங்க அப்படித்தான் இருக்கிறீங்க. சரியா? ஓகே ஓகே, சாப்பிடுங்க. சொதி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா இல்லையா? சாப்பிடுவோம் நாங்கள்.
அம்மா
ஆ
எனக்கே சொல்லுங்க. நான் வெளிநாட்டுக்காரங்க சாப்பிடலாம். அம்மா நான் வெளிநாட்டுக்காரங்க சாப்பிடலாம்.
ஓய், வெளிநாடுக்காரர்கள் இப்படியா சாப்பிடுவீங்க? ஆ
லிப்டிக் அடிச்சுட்டு பிரியாணி போட்டு மூடி சமைச்சு அதோட சாப்பிடுவாங்க.
ம் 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 ஓகே, நல்லா இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நண்டு கறி வர நான் வச்சேன்னா உள்ளி சீரகங்கள் வந்து இடிச்சு போகிறேன். ஆனால் வந்து இது உள்ளி சீரகம் எல்லாம் இடிச்சு போட்டு உங்களால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, நான் இப்போ சாப்பிட போகிறேன்.
உங்களோட உங்களுக்கு பசங்கள் பிடிக்கும்னா இந்த சோதியெல்லாம் செஞ்சு கொடுங்க. என்னம்மா
உங்களுக்கு பசங்களை பிடிச்சிருந்தா இந்த சொத்தையெல்லாம் செஞ்சு விடுங்க. என்ன
பசங்க கேட்டு
பிடிக்காட்டி செஞ்சு கொடுக்காதீங்க, பிடிச்சிருந்தா செஞ்சு விடுங்க. அப்படியா? ஆ ம் ஓகே. இப்போ ரித்தி கொஞ்சம் ரித்திக்கையும் காட்டுவேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டு முடிஞ்சு, இப்போ சாப்பிட்டு முடிஞ்சு இது என்ன சொல்லுங்க அப்போ?
நாங்கள் சாப்பிடலாம்.
என்ன இது?
குல்ஃபி
குல்ஃபி. மண்பானையில் வந்து குல்ஃபி வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் ஸ்பேசன். உங்களுக்கு தெரியும், கூடுதலாக அக்கா விட்ட வந்தாலே என்னன்னு சொன்னால் இங்கே வந்தால் ஜூவி அண்ட் ஐஸ்கிரீம் கடை இருக்குது. அதில் வந்து வந்தாலே அந்த நல்ல டேஸ்ட், ஐஸ்கிரீம் சரி, என்னென்ன சரி, ஜூஸ் சரி, குல்ஃபி சரி, எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்தாலே இதுதான் வேலை எங்களுக்கு. ஆனால் மல்லாவில் வந்து கொஞ்சம் வசதிகள் குறைவு, இப்படியான பொருட்கள் எல்லாம் இல்லை அங்கே.
அம்மா
அதனால இங்கே வந்து வந்தால் இப்படியா வாங்கி சாப்பிட்றது. ஓகே, இப்போ வந்து சாப்பிட்டு இருக்கிறேன் பாருங்க, எப்படி நல்லா எப்படி இருக்கேன் குல்ஃபிஞ்சு. இந்த பேப்பரை ஏன் வச்சிருக்கேன்னு சொன்னா நான் ஓகே, இங்கே பாருங்க குல்ஃபி எப்படி இருக்குன்னு சொல்லி, பாதாம் கஜு எல்லாம் போட்டு எப்படி இருக்குன்னு நல்லா கட்டியோ
கஜுவா என்ன கஜு?
பாதாம் கஜு நட்ஸ் எல்லாம் போட்டு இந்த பாருங்க எப்படி இருக்குது. சூப்பர் டேஸ்டாக இருக்கு.
ஆனா நட்ஸில் உழைப்பு நட்ஸ் கரைச்சி பாதாமுக்கு போட்டு உடைச்சு
வேற லெவலில் இருக்கு.
எனக்கு ரொம்ப ஐஸ் குல்ஃபின்னா ரொம்ப பிடிக்கும். வெளிநாட்டில் பார்த்து நாங்கள் அம்மா இதில் நாங்கள் சோறு காய்ச்சுவாங்க.
அஸ்மி இதில் சோறு வாட்டியா மற்ற வந்து நாங்கள் தண்ணி குடிக்கவும் பயன்படுத்தலாம் இதை.
என்னம்மா
ஆ ஓகே, இதில் வந்து இந்த வீட்டில் இருக்கிறார்கள் எல்லாருக்குமே வாங்கி கொண்டு வந்துருக்கு. 5 6 கப் 6 இது வந்துருக்கு. 6 7 வந்திருக்கு.
ஆறு பானை ஒன்று.
6 பானை வந்திருக்கு. 6 பானையும் நாங்கள் சோறு சமைச்சு சாப்பிட போகிறோம். அப்படியா? அந்த ஓகே, உண்மையாக சூப்பராக இருக்குது. இங்கே வாங்க அக்கா தம்பி, இங்கே வாங்க.
ஆடுங்க ஆடி காட்டுங்க, ஆடி காட்டுங்க, ஆடி காட்டுங்க.
ரித்தி ரித்தி
அந்த டான்ஸ், அந்த டான்ஸ் ஆடி காட்டுங்க.
ஆடுங்க. இந்த வயித்தை வயித்தை பிடிச்சி ஆடுங்க. வயித்தை வயித்தை பிடிச்சி ஆடுங்க. ஆ.
ஒரு விடுங்க. இங்கே வாங்க, வயிற்ற பிடிச்சி ஆடி காட்டுங்க. வண்டியை பிடிச்சி ஆடி காட்டுங்க, வண்டியை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
டேய்
ஆட்டம் ஆட்டம் ஐயா ஐயா அக்கா அக்கா மாடிக்காங்க அக்கா
ஆடதான். இங்க ரித்திக், ரித்திக் என்ன இது? என்ன மண்டை? இது என்ன ரித்திக்? பத்தைக்கு என்ன செய்றீங்க? ஆ கோழி கல்லடா. என்னையா கோழி பிடிக்க போறீங்களா? ஆ ஆ பக்கத்து வீட்டு கோழியை பிடிக்கிறதுக்கு நிக்கிறா. அடி காடுங்க, அடி ஓடி காடுங்க, ஓடி இப்படி இப்படி ஓடி காடுங்க. ரித்திக், ரித்திக் உம்மா அடிக்க போகுது, உம்மா அடிக்க போகுது.
இஞ்சாவா.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் சமையல் எல்லாம் அக்கா விட்ட முடிஞ்சு கொஞ்ச நேரம் நம்ம படுத்து நல்லா நித்திரம் கொண்டு இப்போ ஒழும்பி இருக்கிறோம். பின்னேரம் ஆயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேரம் இப்போ டீக்காக வந்து பான் இது என்ன கறிப்பானை, கறிப்பான் வாங்கி கொண்டு வந்துருக்குங்க பேசன். அதே மாதிரி வந்து கொம்பு அனுசம் வாங்கி கொண்டு வந்துருக்கு. வேறு இது என்னது? இது வந்து பேஸ்டி. இது பேஸ்டி மாதிரி இல்லையே, ரொட்டி மாதிரி கிடக்கு.
அப்ப டோனட்.
டோனட் இல்லை.
டோனட் நீங்கள் குழாப்படி என்று வாங்கலையா? ஓகே, இது பேஸ்டியா?
ம்.
பேஸ்ட் இப்படியா இருக்கு? இப்படி லேயர் லேயராக இல்லை இருக்கு.
சுபேசா, நீங்களும் தெரியுறீங்க, ஸ்டைலா சாப்பிடுங்க.
அந்த பேக்கரியில் அப்படி தான் இருக்கும். ம். இது அந்த பேக்கரி
ம்
55ல் இருக்கு அது.
ஓகே, இப்போ வந்து டீ என்ன ஊற்றி கொண்டு வந்துட்டு நாங்கள் வந்து நிறுத்தி சாப்பிடுவோம். ஓகே ஓகே, அம்மா டீயும் போட்டு கொண்டு வந்துட்டா. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு வீடியோ முடிப்போம். ஓகே,
ம். ம். எடுத்து மழை மழை சாப்பிட முடியாது. ம் ஆ ம்.
இப்படி
இல்லை, ஒன்றுமே இல்லை, அதில் டேஸ்டே இல்லை.
அதைத்தான் நான் பார்த்தேன்.
இது முடியாது போல இருக்கு இந்த முடியா.
எங்கட
ம். ஆ, புரியாது. உண்மையாக முடியாது.
உங்களை ஏமாத்திட்டேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் டீயும் குடிச்சு பின்ன நம்ம வந்து மனுஷன் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். மெயின் நைட் சாப்பாடை பார்ப்போமே. அதை வந்து வீடியோ முடிச்சு கொள்ள அப்புறம் இன்றைக்கு வந்து அக்கா வீட்டை வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. முதல் நாள் இன்றைக்கு அக்கா வீட்டை வந்து அக்காக்களை காணையில் நினைப்பீங்க. அக்காக்கள் வந்து டவுனுக்கு போயிட்டோம். அக்கா அப்படியெல்லாம் வந்து டவுனுக்கு போயிட்டோம். அதே போல் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் சஜி. பாய்.